நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதியான இன்று தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயற்குழு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு செயற்குழு கூட்டத்திற்கும் ஒவ்வொருவர் என்னைப் போல பார்வையாளராக செயல்படுபவராக தலைமை தாங்கி நடத்தக்கூடிய அளவுக்கு அந்த கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஏனென்று சொன்னால், தேர்தல் வருது. அந்த தேர்தலை எதிர்கொள்ள பாட்டாளி மக்கள் கட்சி தயாராகிவிட்டது என்பதை அறிவிக்கத்தான் இந்த கூட்டம் ஏற்பாடு. இப்போ அந்த கூட்டம் முடிஞ்சதும் அடுத்தது என்ன? எல்லா பகுதிக்கும் நம்முடைய டாக்டர் ஐயா அவர்கள், மருத்துவர் ஐயா அவர்கள் ஒவ்வொரு மாவட்ட பொதுக்குழுவாக கலந்து கொள்கிறார்கள். அப்படி கலந்து கொண்டு நீங்களெல்லாம் நம்பிக்கையோடு ஓட்டளித்தால் நாம் வெற்றி பெறுகிறோம் என்று சொல்வார்கள், நம்பிக்கையை ஊட்டுவார்கள். இதில் கூட்டு உண்டான்னா உண்டு. கூட்டு இல்லாமல் எலெக்ஷனில் நிற்கல, கூட்டு உண்டு. யாரோடு கூட்டு? ஜெயிக்கிறவங்களோட கூட்டு. யாரோட கூட்டு? ஜெயிக்கிறவங்களோட கூட்டு. அதை யார் என்று டாக்டர் ஐயா முடிவு செய்வார். ஆகையினால் இதில் பிளவு இருக்குது, இதில் சில பேர் போயிட்டாங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். இதனுடைய அடிப்படை உறுப்பினர்களாக இருந்து அடிப்படை நிர்வாகிகளாக இருந்து இந்த இயக்கத்தை வளர்த்தவர்கள் யாரும் செல்லவில்லை. சில பேர் அவசரப்பட்டு போயிருக்கான். தேர்தல் அறிவிக்கிறதுக்கு பிறகு அவன் கூட திரும்பி வருவான்.
சொல்கிறாங்க. இது அரசு தரப்பில் அழுத்தம் இருக்குமா, இல்லை வேறு யாராவது?
நீங்கள் ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்கள் நிருபர், உங்களுக்கு சட்டம் தெரியும். என் கட்சியினுடைய செயற்குழுவை கூட்ட என் கட்சி தலைவர் தான் எனக்கு அனுமதி கொடுக்கணுமே தவிர போலீஸ் அனுமதி கொடுக்கணும். போலீஸ்காரங்கிட்ட ஒரு பாதுகாப்புக்காக கேட்குறோம், பெட்டிஷன் கொடுக்குறோம், அனுமதி கேட்கல. ஆனால் இங்கே இருக்கிற டிஎஸ்பி நாங்கள் பர்மிஷன் கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறாரு. எந்த இடத்துல நாங்கள் போய் கேட்டோமோ, இவங்கெல்லாம் போய் கேட்டாங்களோ, அந்த கல்யாண மண்டபத்துக்காரனையெல்லாம் கூப்பிட்டு மிரட்டுறாரு, டிஎஸ்பியே மிரட்டுறாரு. ஒரு கட்சியில் இருக்கிற உள்குழப்பத்தை பயன்படுத்தி கொண்டு ஒரு குரூப்புக்கு எதிரான ஆதரவாக செயல்பட வேண்டிய அவசியம் இந்த டிஎஸ்பிக்கு ஏன் வருது? அவர் சொல்கிறார். அதையும் மீறி இங்கே எங்கள் இடத்துல நாங்கள் கூட்டம் நடத்துகிறோம். எவங்க வீட்டு கல்யாண மண்டபத்திலே வச்சா தானே அவங்கள போய் மிரட்டுவ. அப்போ எங்கள் இடத்துலையே நாங்கள் நடத்துகிறோம் என்ன சொல்லி இன்றைக்கி நடத்துகிறோம். ஆக நடத்தப்பட்டு விட்டது. ஆனால் இதுக்கு பிறகெல்லாம் இவர்களுடைய இந்த சட்டத்துக்கு புறம்பான செயல்களை செய்கிற இவர்களுக்கான ஒரு பாடத்தை புகட்ட நாங்கள் தயாராகிவிட்டோம். இந்த டிஎஸ்பியை நல்ல மனுஷன்னு சொல்கிறாங்க.
யாருக்கிட்டையும் லஞ்சம் வாங்க மாட்டான், எல்லாத்துலேயும் கராராக இருப்பான்னு சொல்கிறாங்க. ஆனால் ராத்திரியில் தண்ணி போட்டுருவாங்கிறாங்க. அந்த மாதிரி தண்ணி போடுற ஆளாக அவன் இருக்கிறதுனால இந்த மாதிரி சங்கடம் வந்ததோ என்னமோ. ஆனால் இதுக்காக தான் நாங்கள் ஒரு கட்சியினுடைய உரிமையை உரிமையில் தலையிட்டு அவர்கள் கூட்டம் நடக்காமல் தடுப்பதற்கான முகாந்திரங்களை செய்ததனால இந்த டிஎஸ்பியை கண்டித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். காவல்துறை ஒரு கட்சியினுடைய உள்விவகாரத்தில் தலையிடக்கூடாது. அது எந்த காலம் காரணம் கொண்டும் ஒரு கட்சியினுடைய நடவடிக்கையை தடுத்து நிறுத்த முயலக்கூடாது. இதற்காக இந்த டிஎஸ்பி, அந்த ஆள் பேர் என்ன?
சக்கரவர்த்தி.
ஆ சக்கரவர்த்தி.
ரவி சக்கரவர்த்தி. ரவி சக்கரவர்த்தி.
அந்த சக்கரவர்த்தியை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
ஜெயங்கொண்டம் காவல் ஆய்வாளர் சொல்லு.
காவல் துணை கண்காணிப்பாளர்.
ஆய்வாளர் உண்டு.
ஆகையினால் இதற்கு பிறகு ஐயா சுற்றுப்பயணம் வருகிறார். எல்லா மாவட்டத்திலும் வருவது போல இங்கேயும் ஒருங்கிணைந்த மாவட்டத்திலே ஒரு நாள் காலையிலே ஆரம்பித்து மாலை வரையிலே சுற்றுப்பயணம் வருகிறார். அவர் வந்த பிறகு எந்த கட்சியோட கூட்டு, எத்தனை சீட்டு அப்படிங்கிறதெல்லாம் முடிவாகும். அது முடிவானதுக்கு பிறகு எங்களில் நிறைய பேர் எம்எல்ஏ ஆவாங்க.
அவரையும் சேர்த்து சொல்லுங்கள்.
வன்னியர் சங்கத்தின் சார்பில் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை முன்னிறுத்தி இந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அன்று ஒரு அறவழி ஆர்ப்பாட்டத்தை நடத்த உத்தேசித்திருந்தோம்.
மாவட்ட தலைநகரத்தில்.
இப்போது முதல் வாரத்தில் வைத்து கொள்ளலாம் என்று ஐயா சொல்லிவிட்டார். எனவே டிசம்பர் முதல் வாரத்திலே இந்த இடஒதுக்கீட்டுக்கான ஆர்ப்பாட்டம் இந்த ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு, ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு நடைபெறும்.
வாக்காளர் சிறப்பு திருத்தம் குறித்து சொல்லுங்கள்.
வாக்காளர்கள் பட்டியலை திருத்துவதிலே எங்களுக்கு ஆட்சேபம் எதுவும் இல்லை. அந்த திருத்தம் தேவையானதுதான். ஆனால் எங்கோ ஒரு மாநிலத்திலே ஒரே நாளில் அறுபத்தி அஞ்சு லட்சம் பேரை விட்டு விட்டோம் என்று சொல்கிறார்களே, எந்த மாநிலம் அது? அந்த மாதிரி ஒரு நிலைக்கு வரக்கூடாது. உண்மையான வாக்காளர்கள் எந்த காலத்திலும் விடுபடக்கூடாது. நேர்மையான முறையிலே தேர்தல் ஆணையம் இந்த தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை செய்ய வேண்டும். இதுதான். திமுக மேலே அதிருப்தி இருக்குன்னா எங்களுக்கு கூட தான் அதிருப்தி இருக்குது. அவங்க சரியாக செய்யறது மட்டும் இல்லை, அண்ணா காலத்திலே இருந்தது மாதிரி உறுதியான செயல்பாடுகள், நடவடிக்கைகள், கருணாநிதி காலத்தில் இருந்தது மாதிரி செயல்பாடுகள் இல்லை என்றாலும் உறுதியான செயல்முறைகள், அதை பற்றிய பேச்சு, இதையெல்லாம் ஸ்டாலினுடைய இடத்துல இல்லை. ஸ்டாலின் இடத்துல இருக்கிற அத்தனை பேரும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பிரச்சனையில் மூழ்கிட்டு இருக்கான். இதையெல்லாம் ஸ்டாலின் கண்டுபிடிச்சி தேர்தலுக்குள்ள இதையெல்லாம் சீர்திருத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னைக்கு நீங்க தள்ளி வைங்க. இந்த நாளை தள்ளி வைக்க முடியாதுன்னு ஐயா சொல்றார். இதை இவன் தள்ளி வைங்கிறான். எங்களுக்கான உத்தரவு மேலிடத்திலிருந்து கிடைத்து விட்டது, இதை தள்ளி வைக்க முடியாது என்று சொல்லிதான் இறந்தாலும் இன்னும் உங்களோடு தான் நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிற நம்முடைய நண்பர் காடுவெட்டி குரு, என்னிடத்திலேயே நீ நடத்து என்று அவருக்கு அனுமதி கொடுத்து விட்டார். இப்ப இந்த டிஎஸ்பி இங்க வருவானா? அந்த டிஎஸ்பி வருவானா? நான் சொல்லுகிறேன், இவனுக்கெல்லாம் நம்ம ரொம்ப மரியாதை கொடுத்துட்டு நிக்க கூடாது. ஒழுங்காக நடக்கவில்லை என்றால் அவனை தூக்கி போட்டு மிதிக்க வேண்டும். இதுதான் வன்னியர் சங்கம். நான் இருபத்தி எட்டு வயசுல இருந்த போது பேசுற அந்த பேச்ச இன்னைக்கு எழுபத்தஞ்சு வயசுலையும் பேசும்படியா செஞ்சுட்டான் அந்த பாவி பையன். ஆனா அடுத்தது கூட்டம் நடக்கிற போது அவன் முன்னிலையில அந்த ஆர்ப்பாட்டம், அங்க கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கிற போது வேறு யாரையோ அனுப்பிட்டு நான் உட்கார்ந்துருக்க மாட்டேன், நானே தான் அங்க வருவேன். வா பார்ப்போம், என்னிடத்திலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீ பதில் சொல்வாயா? அதனால இந்த பூச்சாண்டி எல்லாம் காட்ட வேண்டாம்.
கால் தூக்கை கொடுத்த ஒரே தலைவர் மருத்துவர் ஐயா அவர். அவர்தான் மருத்துவர் ஐயா, அவர்தான் மருத்துவர் ஐயா. பட்டாளி.
மாவட்ட செயற்கைக்குழு கூட்டத்திற்கு என் முதற்கண் வணக்கம். மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் சொல்லின் செல்வர் பூத்தா ஐயாவின் வழியிலும் மறைந்த மாவீரன் காடு வெட்டியார் மணிமண்டபத்தில் இக்கூட்டம் நடத்திய அண்ணன் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும்.
இதுதான் வந்து நம்மை நாமே பின்னோக்கி எல்லா வகையிலும் இழுத்து செல்வதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே வாய்ப்பு அனைவருக்கும் நன்றி உருவாக்கி விடைபெறுகிறேன். ஒன்பதுல இந்த கட்சி தொடங்குச்சு, நிறைய பேருக்கு தெரியும். அந்த கட்சி தொடங்கும் நான்லாம் நடந்து முப்பது நாற்பது கிலோமீட்டர் சேவை நேரங்கள் வரைக்கும் போயிட்டு பஸ் எல்லாம் இல்லாம தொண்ணூறு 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 ரெண்டாண்டு காலம் ஆட்சி. என்ன இதெல்லாம் வரலாறு, வரலாறு தெரியாதவர்கள் நிறைய. இப்ப இந்த அமைப்பு இவ்வளவு சின்னாபின்னப்படுவதற்கு என்ன? ஆனால் இவங்க யாராலும் நமக்கு எதிரி கிடையாது. நம்ம ஆளுல நமக்கு எதிரி, நம்ம ஆளுல நமக்கு எதிரி. நம்ம.